Welcome back to Sivanya Fashionlife. ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு சாரியை பார்டரை மட்டும் வச்சு டிஃப்ரெண்ட்டாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சாரீ மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்னதாக தான் இருக்கும். அதனால லைனிங் கிளாத்தை நான் அட்டாச் பண்ணிக்கிட்டேன். அட்டாச் பண்ணிவிட்டு ஓரமாக அடிச்சிட்டேன். நம்ம சாரீ எப்போவும் கட்டுற போலயே எந்த இடத்துல வச்சு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துல நான் வச்சு சுற்று ஒரு சுற்று சுற்றிக்கிறேன். அப்படியே சுற்றிட்டு நம்ம ஃப்ளீட்ஸ் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணுவோமோ, எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். நீங்கள் எப்படி எந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் வச்சுப்பீங்களோ அந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு மார்க் பண்ணிக்கணும். மேலே மட்டும் மார்க் பண்ணாமல் கீழேயும் அதே சேம் கீழேயும் வச்சுக்கணும். மேலே மட்டும் எந்த அளவுக்கு இன்ச்சு டேப்பை வச்சு எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அதே அளவு கீழே இன்ச்சு டேப்பில் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். நான் ரெண்டு பக்கமுமே மார்க் பண்ணிக்கிறேன். கட் பண்ண பார்டர் இது தான். நான் பார்டரை மட்டும் கட் பண்ணாமல் இந்த ரெண்டு பக்கமே கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருக்கணும். ஒரு பக்கம் கரை பக்கமாக இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அந்த கிளாத்தையும் விட்டு தான் கட் பண்ணணும். ஏன்னா அதை தான் உள்ளே மடித்து நம்ம தைக்கணும். அதனால அந்த பார்டரில் கொஞ்சம் கிளாத்து அந்த கலரும் விட்டுட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ நான் சாரியில் வந்து நம்ம எங்கே மார்க் பண்ணோமோ அந்த இடத்துல கரெக்டாக நான் வச்சு பின் போட்டேன். ரெண்டு பக்கமுமே பார்டர் இருக்குது. அந்த ரெண்டு பக்கம் பார்டரையும் விட்டுட்டு தான் நான் வச்சு பின் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தைக்கலாம். கீழ் பக்கம் வருது பாருங்கள் பார்டரு, பெரிய பார்டர் வருது பாருங்கள் கீழ் பக்கம். அந்த பக்கத்துலேருந்து தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் தைக்கும்போது கரை பக்கத்தை தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தைக்கிறோம். அந்த கரை பக்கத்தை ஃபஸ்ட்டு தைச்சிட்டோம்னா இன்னொரு பக்கம் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் கூட கட் பண்ணிவிட்டு நம்ம ஈக்குவலாக வச்சு உள்ளே மடித்து மடித்து தைச்சிட்டே வரலாம். அதனால் கரை பக்கத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பார்டரை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த பார்டரே சின்னதாக இருக்கும். அதையே உள்ளே வச்சு மடித்து தைக்கும்போது பிசுறு இது தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதை உள்ளே தைப்போம், மடித்து தைப்போம். அப்போ அந்த பார்டர் இன்னும் சின்னதாக போயிடும். அதுக்காக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டு நறுக்கி எடுத்துக்கிட்டோம்னா அந்த பார்டரை வந்து அந்த கிளாத்தை எக்ஸ்ட்ரா கிளாத்தை உள் பக்கமாக மடித்து தைச்சிட்டோம்னா அந்த பார்டர் மட்டும் வெளியில் அழகாக தெரியும். தைக்கும்போது எங்கேயும் துணி சுருக்கம் இல்லாமல் பார்த்து பொறுமையாக தைச்சிக்கிட்டே வரணும். அதுவும் கொஞ்சம் கூட மாறிடக்கூடாது. கரெக்டாக நம்ம லைன் வேணாலும் போட்டுக்கலாம். கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ஸ்கேலை வச்சு ஒரு லைன் போட்டுட்டு அந்த லைன்லேருந்து கரெக்டாக வருதான்னு போட நம்ம பார்த்துக்கிட்டே தைச்சிக்கிட்டே வரலாம். இப்போ இந்த பார்டர் வரைக்கும் நம்ம மேல் பக்கம் உள் பக்கமாக சொருகிடுவோம் பாருங்கள், அந்த வரைக்கும் நம்ம தைச்சிக்கிட்டே வரோம். எந்த அளவுக்கு பார்டர் இருக்கோ அந்த அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். இப்போ மேலே வந்து எக்ஸ்ட்ரா பார்டர் கம்மியாக தான் இருக்குது.
இப்போ பாருங்கள், பார்டர் கொஞ்சம் இந்த பார்டரோட ஜாயிண்ட் ஆகலை, கொஞ்சம் கேப் இருக்குது. இது வந்து உள் பக்கமாக நம்ம மடித்து உள்ளே விட்டுருவோம், அது தெரியாது, அதனால பரவாயில்ல. அதனால தான் நான் கீழ் பக்கத்துலேருந்து கரெக்டாக அந்த பார்டரை வச்சு தைச்சிக்கிட்டே வரணும்னு சொன்னது. இப்போ இது இல்லைனாலும் நமக்கு தெரியாது, மறைஞ்சிரும். எப்படி இருந்தாலும் சாரீ மறைஞ்சிரும். இப்போ இந்த பக்கமும் அழகாக அதே மாதிரி உள் பக்கமாக மடித்து வச்சு இந்த பக்கமும் தைச்சிக்கிட்டே வரோம். பொறுமையாக வச்சு தைச்சிக்கிட்டே வரணும். இப்போ ரெண்டு பக்கமுமே தைச்சிட்டேன். இப்போ கீழ் பக்கத்தில் பாருங்கள், கீழ் பக்கத்தில் அந்த பார்டர்லேருந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகி இருக்குது. ஆனால் அதே மேல் பக்கத்தில் உள் பக்கம் வர்றது அது அது கொஞ்சம் கேப் இருக்குது, அதில் மட்டும் பார்டர் இல்லை, அது உள் பக்கமாக போயிடும், வெளியில் தெரியாது. இதை நான் கட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்டரை தைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ இது. தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பார்டரை மட்டும் ஃப்ரண்ட்டில் வச்சு தைச்சதுனால இதோட லுக்கே ஹையாக காட்டுது. இந்த சாரீ இல்லாமல் நம்ம மற்ற பார்டர் சாரிக்கும் இது போல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.